குரு கொடுக்கும் யோகங்கள். குரு பகவான் தரும் யோகங்களில் குறிப்பிடத்தக்க யோகங்கள் ஐந்தாகும். கஜகேசரி யோகம், குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், ஹம்ச யோகம், சகட யோகம். அவற்றை பற்றிய விளக்கம். கஜகேசரி யோகம். குரு சந்திரனுக்கு கேந்திரத்தில், அதாவது 4, 7, 10 ஆகிய இடங்களில் இருந்தால் கஜகேசரி யோகம் உண்டாகிறது. இந்த யோகத்தை பெற்றவர்கள் செல்வம், செல்வாக்கு, வீடு, வாகனம், உயர்ந்த பதவி போன்றவற்றை பெற்றவராக விளங்குவர். குரு சந்திர யோகம். சந்திரனுக்கு குரு 1, 5, 9 ஆகிய இடங்களில் காணப்பட்டால் குரு சந்திர யோகம் உருவாகிறது. இந்த யோகத்தை பெற்றவர்கள் புகழ்மிக்கவராகவும் நல்ல அந்தஸ்து படைத்தவராகவும் இருப்பர். குரு மங்கள யோகம். குருவுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருந்தால் குரு மங்கள யோகம் எனப்படும். இந்த யோகத்தை பெற்றவர்கள் வீடு, இடம், வாகனம் போன்றவற்றை அதிகம் வாங்கி மகிழும் வாய்ப்புண்டு. ஹம்ச யோகம். சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு உச்சம் பெற்றால் இந்த யோகம் உண்டாகிறது. நல்ல உடலமைப்பும் ஒழுக்கமான வாழ்க்கையும் உள்ளவர்களாக இந்த ஹம்ச யோகத்தில் பிறந்தவர்கள் திகழ்வார்கள். சகட யோகம். குருவுக்கு சந்திரன் 6, 8, 12 ஆகிய இடங்களில் இருந்தால் சகட யோகம் ஆகும். வண்டி சக்கரம் போல் இவர்களது வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்தே இருக்கும். குருவை எப்படி நின்று வழிபட வேண்டும்? பொதுவாக யோகம் தரும் குருவை போற்றி கொண்டாடினால் பொன்னான எதிர்காலம் அமையும். குருவை நாம் கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுது அதன் பார்வை நம்மீது பதியும் விதத்தில் நேராய் நின்று வழிபட வேண்டும். சனியை சாய்வாய் நின்று கும்பிடு, குருவை நேராய் நின்று கும்பிடு என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் குருவின் சன்னதியில் நேரில் நின்று வழிபட்டால் சீரும் சிறப்பும் செல்வாக்கும் நமக்கு வந்து சேரும். குருவின் சன்னதியில் நாம் பாட வேண்டிய பாடல்: வானவர்க்கரசே வளம் தரும் குருவே, காணா இன்பம் காண வைப்பவனே, பொன்னிற முல்லையும் புஷ்பராகமும் உந்தனுக்களித்தால் உள்ளம் மகிழ்வாய், சுண்டல் தானியமும் சொன்ன அபிஷேகமும் கொண்டுனை வழிபட குறைகளை தீர்ப்பாய், தலைமை பதவியும் தனித்தோர் புகழும் நிலையாய் தந்திட நேரினில் வருக, நாளைய பொழுதை நற்பொழுதாக்குவாய், இல்லற சுகத்தினை எந்தனுக்களிப்பாய், உள்ளத்தில் அமைதி உறைந்திட செய்வாய், செல்வ செழிப்பும் சேர்ந்திட வைப்பாய், வல்லவன் குருவே வணங்கினோம் அருள்வாய் என்று மனமுருகி பாடுங்கள். பணமழையில் நனையலாம், பார்ப்போற்ற வாழலாம், திட்டை சென்றால் திருப்பம் நிச்சயம். குருவின் பார்வை இருந்தால்தான் எல்லா நல்ல விஷயங்களும் நம்மை தேடி வரும் என்பது ஐதீகம். உமையவளுக்கே குருவின் பார்வை கிடைத்ததும் தான் திருமணம் நடந்தேறியது என்கிறது புராணம். நவக்கிரகங்களில் சுபக்கிரகம் வியாழ பகவான். அந்த வியாழ பகவான் தான் தேவர்களின் குரு. அவரை பிரகஸ்பதி என்பார்கள். இவர்தான் குரு பகவான். குரு பெயர்ச்சி என்பது இவருக்குதான். இவரை வைத்துதான் குரு பெயர்ச்சி. ஒருவரின் வாழ்வில் குருவின் கடாட்சம் இருந்துவிட்டால் செய்யும் தொழில் சிறக்கும், பதவி உயர்வு இருக்கும், நல்ல குழந்தைகள் கிடைப்பார்கள், குருவருளுடன் இறையருளும் கிடைக்கப் பெறுவார்கள். நவக்கிரகத்தில் உள்ள வியாழ பகவான் தேவர்களின் குரு. குருவுக்கெல்லாம் குரு ராஜகுரு. இந்த ராஜகுருவுக்கு அதிதேவதையாக திகழ்பவர் தட்சிணாமூர்த்தி. அதனால்தான் குரு பெயர்ச்சி முதலான தருணங்களில் தட்சிணாமூர்த்திக்கு விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன.
ராஜகுரு என்று போற்றப்படும் வியாழ பகவான் தனி சன்னதியிலிருந்து அருள்பாலிக்கும் திருத்தலம் தென்குடி திட்டை. வேதங்கள் நான்கும் சிவனாரை வணங்கி வழிபட்ட திருத்தலம் என்று திட்டை ஸ்தலபுராணம் தெரிவிக்கிறது. திருஞான சம்பந்தர் இந்த தலத்து இறைவனை வசிஷ்டேஸ்வரரை பாடியுள்ளார். தலத்தின் பெருமையை சிலாகித்து போற்றியுள்ளார். குரு பகவான் தனி சன்னதியில் விளங்கும் தேன்குடி திட்டை குடந்தையிலிருந்து தஞ்சை செல்லும் சாலையில் 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இங்கு வியாழ பகவான் தனி சன்னதியில் சிறப்புற காட்சி தருகிறார். மற்ற சிவாலயங்களில் குருதோஷம் நீங்க தட்சிணாமூர்த்தியை குருவாக வணங்கப்படுகிறார். திட்டையில் மட்டும் கிரக பிரகஸ்பதி தனியான அந்தஸ்தும் செல்வாக்கும் பெற்று தனி சன்னதியில் விளங்குகிறார். இவருக்கு இந்த தலத்தில் ஆண்டுதோறும் குருபெயர்ச்சி விழாவும் அதனையொட்டி லட்சார்ச்சனையும் ஒரு பரிகார ஹோமங்களும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இங்குள்ள குரு பகவானை வேண்டினால் கல்வி செல்வம், பொருட்செல்வம், குழந்தை செல்வம் உட்பட யோகம் தரும் அனைத்து செல்வங்களும் எளிதில் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருமண புத்திர யோகம் அருளும் பட்டமங்கலம் குரு ஞான குருவாக இருந்து கார்த்திகை பெண்களுக்கு உபதேசித்தார். அந்த இடம்தான் இப்போது பட்டமங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் குரு வடிவத்தில் சிவன் அமர்ந்து அடியவர்களுக்கு வேண்டியதை வழங்குகிறார். மணமுடிக்கவும் குழந்தை பேற்றிற்காகவும் பக்தர்கள் இங்கு வந்து குரு பகவானை வழிபடுகிறார்கள். மரம் முழுவதும் மஞ்சள் கயிர்களும் மஞ்சள் துணியாலான சிறு தொட்டில்களும் கட்டப்பட்டுள்ளன. கார்த்திகை பெண்களுக்கு உபதேசித்த தட்சிணாமூர்த்தி இங்கு பட்டமங்கலத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூருக்கு 8 கிலோமீட்டர் தொலைவில் பட்டமங்கலம் அமைந்துள்ளது. குரு பகவானை வழிபட்டு பேர் பெற்ற திருச்செந்தூர். குருதோஷம் நீங்க தேப்பெருமாநல்லூரில் உள்ள அன்னதான தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் குரு பகவானுக்கான விசேஷமான தலம் என்று குறிப்பிடப்படுகிறது. திரு சீரலவாய் என்று அழைக்கப்படும் இத்தலம் வங்கக்கடலோரத்தில் அமைந்துள்ள முருகப்பெருமான் உறைகின்ற இடம். இங்குள்ள முருகப்பெருமானை வழிபடுவதாலும் குருவின் அருள் கிடைக்கிறது. வியாழ பகவான் வழிபட்டு பேர் பெற்ற ஸ்தலம் இது. குருதோஷம் நீங்க இங்கு முருகப்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இந்திரர், குபேரர், தேவர்கள் வந்து வழிபட்ட குருஸ்தலம் இத்தலம் கீழ்வேளூரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூரிலிருந்து செல்லலாம். வனவாசத்தின் போது பஞ்ச பாண்டவர்கள் இங்கு வந்து இறைவனை பூஜித்ததாக வரலாறு சொல்கிறது. தேவகுருவாகிய பிரகஸ்பதி சிறப்பான வழிபாடுகள் செய்து அருள் பெற்ற சிறந்த ஊர் இது. இந்திரன், குபேரன் முதலியோரும் இங்கு வந்து வழிபட்டுள்ளனர். வியாழ பகவான் இத்தல இறைவனை வழிபட்டு அருள் பெற்றதால் இங்குள்ள தட்சிணாமூர்த்தி பாதத்தில் முயலகன் இல்லை. வியாழ பகவானுக்கு குரு பட்டத்தை சிவபெருமான் வழங்கியதால் இங்குள்ள தட்சிணாமூர்த்தி தேவகுரு என்று அழைக்கப்படுகிறார். குருதோஷம் நீங்க இங்கு பரிகாரம் செய்யப்படுகிறது. திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் தங்கள் ஜென்ம ஜாதகத்தை வைத்து அனுக்கிரக தட்சிணாமூர்த்தியை வழிபட திருமணம் உடனே கைகூடும் என்பது ஐதீகம். அனுமன் பூஜித்த குருஸ்தலம் சென்னையை அடுத்துள்ள பாடி என்ற புறநகர் திருவலிதாயம் என்று பண்டைய நாட்களில் அழைக்கப்பட்டது. பரத்வாஜ முனிவர், அனுமன் ஆகியோர் பூஜித்த தலம். வியாழகுரு இங்கு வந்து சிறப்பு வழிபாடுகள் செய்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளன.
இங்கிருக்கும் இறைவன் திருவலிதாயநாதர் மற்றும் திருவல்லீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். அம்பிகையின் பெயர் ஸ்ரீ தாயம்மை. ஞான சம்பந்தரின் தேவார பாடல்கள் பெற்ற புண்ணிய தலம் தக்கோலம். அரக்கோணத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் வழியில் உள்ளது தக்கோலம் எனப்படும் திருவூறல். இங்குள்ள தட்சிணாமூர்த்தியை போன்று சிறப்புடைய உருவத்தை வேறு எங்கும் காண முடியாது. சடையோடு கூடிய முகம், சற்றே சாய்ந்த அழகிய திருக்கோலம், இருக்கையில் ஏற்றி வைத்த காலோடு மிக சிறப்பான கலைநயத்தோடு உள்ளார் தட்சிணாமூர்த்தி. குருவிற்கு காட்சி கொடுத்த பெருமாள் குருவித்துறை ஸ்தலம். மதுரை மாவட்டம் சோழவந்தானூருக்கு அருகில் இருக்கும் ஊர் குருவித்துறை. இங்கு சித்திர ரதவல்லப பெருமாள் ஆலயம் உள்ளது. குருவின் பிரச்சனையை தீர்த்து சிறப்பாக அவருக்கு அருள் காட்சி தந்தருளிய பெருமாள் இவர். குருவின் தவத்தால் மகிழ்ந்த நாராயணன் சித்திர வேலிப்பாடுடன் அமைந்த தேரில் வியாழ பகவானுக்கு காட்சி தந்து கசனை மீட்டு தந்தார். இதனாலேயே இங்குள்ள இறைவன் சித்திர ரத வல்லப பெருமாள் என அழைக்கப்படுகிறார். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபாடு செய்கின்றனர். இந்த ஆலயத்தின் வெளியே குரு பகவானுக்கு தனி கோவில் உள்ளது. வைஷ்ணவ கோவிலில் இப்படி குரு பகவான் குடியிருப்பது இங்கு மட்டுமே இருக்கும் தனி சிறப்பு. தட்சிணாமூர்த்தி சிவ வடிவம், குரு கிரக வடிவம், இருவரும் வேறு. தட்சிணாமூர்த்தி என்பவர் வேறு, குரு பகவான் என்பவர் வேறு, இருவரும் ஒருவரல்ல. ஆனால் நிறைய பேர் தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒருவர் தான் என்று நினைத்து கொண்டு வழிபாடு செய்கிறார்கள். உண்மையில் தட்சிணாமூர்த்திக்கும் குரு பகவானுக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. அது தொடர்பான விவரங்கள் வருமாறு. தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவ வடிவம், குரு பகவான் என்பவர் கிரக வடிவம். இவர் சிவன், அவர் பிரகஸ்பதி. தட்சிணாமூர்த்தி என்பவர் முதலாளி, குரு அதிகாரி. தட்சிணாமூர்த்தி சிவகுரு, குரு தேவகுரு. தட்சிணாமூர்த்தி கல்லாலின் கீழ் அமர்ந்து நான் மறைகளோடு 6 அங்கங்களையும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்ற 4 பிரம்ம ரிஷிகளோடு போதிப்பவர். குரு பகவான் நவக்கோள்களில் குரு என்ற வியாழனாக இருந்து உயிர்களுக்கு அவை முன்ஜென்மங்களில் செய்த நல்வினை தீவினைகளுக்கான பலாபலன்களை இடமறிந்து காலமறிந்து கொண்டு சேர்ப்பவர். தட்சிணாமூர்த்தி 64 சிவ வடிவங்களில் ஒருவர். குரு என்பது கோள் தேவதைகளில் 5ஆம் இடத்தில் அங்கம் வகிப்பவர். சிவன் தோன்றுதல் மறைதல் என்ற தன்மைகள் இல்லாதவர். குருவோ உதயம் அஸ்தமனம் என்ற தன்மைகள் உடையவர். இத்தனை தத்துவ வேற்றுமைகளை கொண்டுள்ள இந்த இரு தேவர்களையும் குரு என்ற ஒற்றை சொல்லை மட்டும் வைத்துக் கொண்டு அவர்தான் இவர், இவர்தான் அவர் என்று வாதிடுவது சரியல்ல. தட்சிணாமூர்த்தியை தட்சிணாமூர்த்தியாக சிவகுருவாக வழிபடுங்கள். சில ஆலயங்களில் தட்சிணாமூர்த்தியை குரு பகவான் என்றே மாற்றிவிட்டார்கள். அதற்கே அனைத்து பரிகார பூஜைகளும் செய்கிறார்கள். குருவுக்கு அணிவிக்க வேண்டிய மஞ்சள் துணியை தட்சிணாமூர்த்திக்கு அணிவிக்கிறார்கள். கடலை சாதம் போன்ற குரு கிரக நைவேத்திய பொருட்களை தட்சிணாமூர்த்திக்கு நைவேத்தியம் செய்கிறார்கள். குரு பெயர்ச்சியன்று தட்சிணாமூர்த்தி சன்னதியில் ஹோமங்கள், அபிஷேக ஆராதனைகள், சாந்தி பரிகாரங்களை செய்கிறார்கள்.
இவையெல்லாம் தவறு என்று ஆன்மீக பெரியவர்கள் சொல்கிறார்கள். என்றாலும் தட்சிணாமூர்த்தியும் குருவும் ஒன்றே என்று பலரும் வாதிடுகிறார்கள். குரு பகவான் என்பவர் தேவகுரு மட்டும் தானாம். ஆனால் தட்சிணாமூர்த்தி என்பவர் குருவுக்கும் குருவான பெரிய குருவாம். அதனால் குருவுக்கு செய்வதை இவருக்கு செய்வதில் தவறில்லை என்று வாதிடுகிறார்கள். சிலர் குருவுக்கு அதிதேவதை தட்சிணாமூர்த்தி என்று சொல்கிறார்கள். அதுவும் தவறு. குருவுக்கு அதிதேவதை இந்திரன், பிரத்யதி தேவதையோ பிரம்மதேவன். இதற்கான ஆதாரங்கள் பல தொன்னூல்களில் உள்ளன. எனவே தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒன்றே என நம்மை நாமே குழப்பிக் கொள்ளக்கூடாது.